ருத்திரனின் கோஷம் இது, நெஞ்சம் உருகும் தியானம் இது, ஆன்மீக தொடக்கத்தின் சக்தி ஓம் ஆத்யா TV. ஓம் நம சிவாய எனும் அஞ்செழுத்து மந்திரம், உள்ளம் குளிர ஊனுருக உணர்வை எழுப்பும் தந்திரம். காக்கும் பரம்பொருள் காலத்தின் தலைவன் அவனே சிவன், அவன் ஆசி பெற இங்கே திறக்கும் ஞானத்தின் கதவு.
எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாங்கள் இப்படி ஒரு நல்ல நாளில் ஓம் ஆத்யான்ற யூடியூப் ஸ்பிரிச்சுவலான ஒரு டிவைனான எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் இப்போ போயிட்டுருக்குது. அதை நாங்கள் எங்கெங்கெல்லாம் சிவஸ்தலங்கள் இருக்கோ, சக்தி ஸ்தலங்கள் இருக்கோ, அதை எல்லாமே எடுத்து ஷூட் பண்ணி இந்த சேனலில் போட போகிறோம். இதனுடைய ஃபஸ்ட்டு பார்ட்டு என்னுடைய புள்ள சாய் லோகபாலா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும், அந்த பெல் ஐக்கானையும் தட்டிட்டு நீங்கள் எல்லாருமே வந்துடணும். நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம்னா ஸ்தல வரலாறு ரொம்ப முக்கியம். அந்த ஸ்தல வரலாறை ரொம்ப தெளிவாக சொல்கிற ஒரு ஜீவன் தான் இது. நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் எப்போவுமே, ஸ்பிரிச்சுவலாக நம்ம ஏதாவது பண்ணணும் பண்ணணும் மக்களுக்கு அப்படின்ட்டு. இது இன்றைக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். உங்கள் எல்லாரோடைய ஆதரவும் எங்களுக்கு தேவை. வாழ்த்துக்கள், நன்றி.
ஓம் ஆத்யா என்னும் புண்ணிய நாமம் அகத்தின் இருளை நீக்கி அமைதியை தூவும். ஹர ஹர மகாதேவி சம்போ சங்கரா.
நமஸ்காரங்க. சாய் லோகபாலா பிரைவேட் லிமிடெடும் நம்ம ரோபோ ஈவெண்ட்ஸும் பியூட்டிஃபுல்லாக கொலாபரேட் பண்ணியிருக்காங்க. சாய்பாபாவோட சாங்ஸை எங்கே தெரியுமா? நம்ம காசி விஸ்வநாதர்கிட்ட. காசியில் போயிட்டு யாருமே பார்க்காத இடத்தெல்லாம் பியூட்டிஃபுல்லாக ஷூட் பண்ணி நமக்காகவே ஒரு அழகான ஒரு பாபா சாங்கு, காசியில் என்னென்னலாம் பார்க்கணும், எப்படியெல்லாம் வந்து இருக்கணுன்றதை வந்து அவ்வளோ அழகாக ஷூட் பண்ணியிருக்காங்க. இதை வருகிற டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. எங்கே தெரியுமா? எங்களோட ஓம் ஆத்யா சேனலில். நீங்கள் தயவு செஞ்சு எல்லாருமே ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டனை அழுத்தணும். நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசிலையோ இல்லை வேறு எந்த கோயிலில் என்னென்ன விஷயங்கள் தெரியணும்னு நினச்சிங்கன்னா இங்கே நீங்கள் கேட்டிங்கனாலே போதும், எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவாங்க. Thank you so much and வாழ்த்துக்கள் கண்ணா.
நன்றிம்மா. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஷிரடி சாய்பாபா சார்பாக கங்கா ஆரத்தி பாடல் இதான், பாடல் வந்து இதான் முதல் முறை நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
பாருங்க,
இதுவும் ஹிஸ்ட்ரி நம்ம தான் மேக் பண்ணியிருக்கோம்.
பாருங்க, ஷிரடி சாய்பாபாவை கங்கா ஆர்த்தி கொண்டு போய் அவருக்கு காட்டி அவருக்காகவே சாங் முதல்ல பண்ணியிருக்காங்க. அப்போ பாபா வந்து கேட்கறது மட்டும்தான், ஆனால் செய்யறது அத்தனையும் பாபா தான்.
கண்டிப்பாக.
பாபாவோட வந்து குழந்தை இது. இந்த குழந்தை வந்து பாபா அழகாக வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. இதோட அவங்க வந்து 36வது ஆரத்தியோட இதுதான் இந்த பௌர்ணமியில் December 4th third year anniversary very கிராண்டாக பண்ணிட்டு இருக்காங்க.
3வது வருஷம் anniversary.
இப்போ ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, எங்களுக்கு ரோபோ ஈவெண்ட்ஸ் உள்ள ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால நாம் சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், உங்களை கூட்டிகிட்டு போய் காசியில் எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சு, பௌர்ணமியில் வந்தீங்கன்னா எங்கள் பாபாவோட பெரிய ஆர்த்தியெல்லாம் உங்களுக்கு காட்டுவாங்க. அழகாக நீங்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாரோட பிளெஸிங்ஸும் வாங்கிட்டு வரணும்னு என்னோட சின்ன ஆசைகள். நல்லா இருக்கணும் தங்கா.
தேவாதி தேவனின் திருவருள் பெற தினமும் இணைந்திடுங்கள்.